தற்கொலை எண்ணம் குறித்து ChatGPT- உடன் உரையாடல். மில்லியன் கணக்கான பயனர்களிடம் மனநல கோளாறுகள் காணப்படுவதாக ஓபன் ஏஐ தகவல். இதனை சரிசெய்ய நூத்தி எழுபது மனநல மருத்துவர்களிடம் ஆலோசனை. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உலகின் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மனிதர்களுக்கு இடையிலான தொடர்பு முன்னெப்போதும் இல்லாத அளவு எளிமையாகியுள்ளது. அதே சமயம் முன்னெப்போதும் இல்லாத அளவு நவீன யுக மனிதர்கள் தனிமைப்பட்டு போயிருக்கின்றன. மேலும் இளைய தலைமுறையினரிடையே மனதிடம் குறைந்து சிறிய விஷயங்களுக்கே தற்கொலை வலை செல்லும் போக்கு அதிகரித்துள்ளது. இதை மெய்ப்பிக்கும் விதமாக முன்னணி செயற்கை நுண்ணறிவு நிறுவனமான ஓபன் ஏஐ ஒரு அதிர்ச்சியூட்டும் தரவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி சாட்பாட் சேவையான ChatGPT-யை பயன்படுத்தும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பயனர்கள் ஒவ்வொரு வாரமும் தற்கொலை எண்ணங்கள் பற்றிய விவாதத்துக்கு வருவதாகவும் இது மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்றும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தரவு மக்கள் மனரீதியாக உணர்ச்சி ரீதியாகவும் ஏஐ சார்ந்திருப்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஓபன் ஏஐ மதிப்பீட்டு ChatGPT-யை தற்போது வாரத்திற்கு எண்ணூறு மில்லியன் பேர் பயன்படுத்துகின்றனர். இந்த பயனர்களில் ஜீரோ புள்ளி பதினைந்து சதவீதம் பேர் ஒவ்வொரு வாரமும் தற்கொலை உரையாடல்களில் ஈடுபடுகின்றனர். மேலும் அதிகப்படியான பயனர்கள் ChatGPT-யுடன் தீவிர உணர்ச்சி பிணைப்புகளை வளர்த்துக் கொள்கின்றனர். மில்லியன் கணக்கான பயனர்களிடம் மனக்கோளாறுகளின் அறிகுறிகள் இருப்பதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்கொலை எண்ணங்கள் மற்றும் மனநிலை பிரச்சினை குறித்து ChatGPT பதிலளிக்கும் விதத்தை மேம்படுத்த நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட மனநல நிபுணர்களுடன் இணைந்து பணியாற்ற உள்ளதாக ஓபன் ஏஐ தெரிவித்துள்ளது. ChatGPT-யின் புதுப்பிக்கப்பட்ட ChatGPT five model இது போன்ற உணர்திறன் வாய்ந்த தலைப்புகளில் மிகவும் சிறப்பாக செயல்படுவதாக ஓபன் ஏஐ தெரிவித்துள்ளது. தற்கொலை தொடர்பான உரையாடல்களில் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவதில் பழைய மாடல் எழுபத்தி ஏழு சதவீதம் வெற்றி பெற்றிருந்தாலும் புதிய மாடல் தொண்ணூத்தி ஒரு சதவீதம் துல்லியத்துடன் செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.